ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை நல்லா வாட்டரில் நல்லா டிப் பண்ணி அந்த மண்ணெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும். எங்கெல்லாம் ராட் ஆனிச்சோ அதை கட் பண்ணிவிட்டு சாஃப் வச்சிடலாம். அதுக்கப்புறம் 1 மந்த்துக்கு அப்புறம் கூட நம்ம வந்து பாட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஒரு பெரிய காடெக்ஸு, அதனால இது டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு சாஃப் வச்சு ட்ரை பண்ணிவிட்டு 1 மந்த்துக்கு அப்புறம் கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ரெயின் சீசன்லேருந்து கொஞ்சம் மாறின பிறகு அதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்ம அதை பாட்டில் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். மாடியில் வைக்கும்போது இந்த மாதிரி கீழே விழுந்துடுச்சுன்னா உடனே பாட்டில் வைக்க வேண்டாம். அதில் நிறைய போர்ஷன் ராட் ஆகியிருக்கும். சம்டைம் வந்து உடஞ்சி கூட இருக்கும். அதனால் கொஞ்சம் லேட்டாக நம்ம வந்து பாட்டில் வைக்கலாம், ட்ரை பண்ணிவிட்டு. Thank you. அடுத்த பதிவில் இது போல் ஒரு விவரங்களோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.